ஓம் சரவணபவ. அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் ஆர்த்திய சொர்ணலட்சுமி பேசுகிறேன். இந்த பதிவு ஒரு சிறப்பான பதிவு, புத்தாண்டு பலன்கள். அன்பர்கள் அனைவருக்கும் என் மனமார்ந்த இனிய புத்தாண்டு தின நல்வாழ்த்துக்கள். வருகின்ற டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோரில் பன்னிரு ராசிக்கும் எப்படிப்பட்ட சிறப்பான நிகழ்வுகள் நடக்கவிருக்குது என்பதை துல்லியமான பதிவுகளாக பன்னிரு பதிவுகளாக காணவிருக்கிறோம். வள்ளலாக திருச்செந்தூரில் வீற்றிருக்கும் முருகப்பெருமானின் பொற்பாத கமலங்களையும் என் அன்னை வாராகியின் தாழ் பணிந்தும் எனது குருநாதரை வணங்கியும் பன்னிரு ராசிக்கும் இந்த வருடம் இருக்கக்கூடிய கிரகங்களின் பெயர்ச்சியை வைத்து, ஏன்னா ராகு கேது ஏற்கனவே பெயர்ச்சி ஆயிட்டாங்க, நமக்கு வந்து சனியும் பெயர்ச்சி ஆயிட்டாரு. இந்த வருடம் வந்து குரு பயிற்சி மட்டும்தான் வந்து நமக்கு இருக்க போகுது. அவர் டுவெண்ட்டி த்ரீ டுவெண்ட்டி ஃபோர்னு ரெண்டு கட்டம் பயணிக்க போகிறாரு. இந்த கோள்களின் நிலையை வைத்து இவங்க தான் நாலு பேர். இந்த நாலு பேர் என்ன சொல்ல போகிறாங்க, எப்படி வந்து இவங்க செயல்பட போகிறாங்க என்பதை வைத்து தான் நம்மளுக்கு ஒரு வருடம் வந்து பலன் எடுக்கிறோம். மாத கிரகங்கள் இந்த பலனோடு சேர்த்து நம்மளுக்கு கை கோத்து கொள்வாங்க, கொடுக்கறதற்கு அவங்களும் வந்து உதவி புரிவாங்கன்னு சொல்லலாம். பன்னிரு ராசிக்காரர்களும் இந்த வருடம் எப்படி நீங்கள் வந்து பீஸ்ஃபுல்லாக எடுத்துகிட்டு போகலாம் என்பதற்கு இந்த பதிவு வந்து உங்களுக்கு உறுதுணையாக இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். பதிவினை முழுமையாக கேளுங்க. இதில் சொல்லியிருக்கின்ற அனைத்து விதமான செயல்பாடுகளையும் பின்பற்றி உங்கள் வாழ்நாளை வளமாக்கி கொள்ளுங்கள். பன்னிரு ராசிக்காரர்களும் இந்த ஆண்டு முழுவதும் மிக சிறப்பான நலங்களையும் வளங்களை பெறுவதற்கும் என் வள்ளலாகிய முருகப்பெருமானை நான் மனதார விருச்சிக ராசி விருச்சிக லக்னத்திற்கான பலன்களை காணவிருக்கிறோம். இந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர் விருச்சிக ராசிக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும்பொழுது விருப்பங்கள் நிறைவேறும் அப்படின்னு சொல்லலாம். அர்த்தாஷ்டம சனியில் எங்களுக்கு விருப்பங்களும் நிறைவேறுமா? விருச்சிக ராசி என்றைக்குமே வந்து கஷ்டப்படுறதுக்குனே பிறந்த ராசி அப்படின்னு நாங்கள் நினச்சிக்கிட்டு இருக்கிறோமா? எங்களால் சமாளிக்க முடியல, அர்த்தாஷ்டம சனி எங்களை அசைத்து பார்க்குது அப்படின்னு வந்து ரொம்ப வேதனையோடு நிறைய பேர் வந்து சொல்லியிருக்கீங்க. நிறைய என்ன நல்ல பலன்களாக சொல்கிறீங்க, எங்களுக்கெல்லாம் நடக்கலேன்னு. உங்களுடைய தசாபுதிகளை வந்து அதோட கொஞ்சம் கம்பேர் பண்ணி பாருங்கள். இந்த காலகட்டம் விருச்சிக ராசிக்கு ஏற்கனவே ஐந்தில் ராகு, நம்மளுக்கு பதினொன்னில் கேது அப்படின்னு சொல்லியிருக்கார். நல்ல புத்தி பலம், ஞான பலம், ஆன்மீக பலம் இதெல்லாம் கொடுக்கும் நம்ம பார்த்துருக்கோம் ராகு கேது பயிற்சியில். இந்த காலகட்டம் வருடம் ஆரம்பித்து ஒரு நாலு மாதங்கள் மட்டும் நீங்கள் ரொம்ப தெளிவாக இருந்துருங்க. ஏன்னா சனியுடைய பத்தாம் பார்வை உங்கள் ராசி லக்னத்துக்கு விழும். உங்களை வந்து நீங்கள் ஊக்கம், அறிவு, ஞானம், தெளிவு இப்படின்னு பதினொன்றில் இருக்கக்கூடிய கேது உங்களுக்கு நிறைய புத்தி பலத்தை தந்து செயல்படணும்னு ஒரு ஊக்கம் இருந்தாலும் கூட அதில் வந்து ஒரு தொய்வை வந்து கொடுத்துருது இந்த சனியின் பார்வை ராசி லக்னத்திற்கு விழுவதனால். அதனால் நம்ம இந்த காலகட்டம் என்ன பண்ணணும், ஏற்கனவே வந்து ஐந்தில் இருக்கக்கூடிய ராகு நிறைய குழப்பங்களை கொடுக்கும். இது சரியா தவறா, இல்லை நம்ம வந்து கரெக்டான வே வேலை தான் போகிறோமா அப்படின்ற ஒரு மனக்கவலையையும் கொடுத்துரும். நிறைய ஒரு குழப்பம், சிந்தனை மாற்றங்களை கொடுக்கும், ஒரு தெளிவின்மையை கொடுத்துரும். ஏன்னா நீர் ராசியில் இருக்கக்கூடிய ராகு வேற அவர். அங்கே இருக்கக்கூடிய மீன் வந்து இரட்டை மீன்கள், நல்லா தெளிவாக நீரை கூட குழப்பி விடக்கூடாது. அதனால தான் அந்த இடத்துல வந்து மனம் என்ற ஒரு இடம் ஐந்து என்றது உங்களை பொறுத்த வரைக்கும் ஆள் மனம். ஒரு ஆள் மனத்தில் ஒரு குழம்பியே இருக்கும். குழம்பிய குட்டையில் மீன் பிடிக்க முடியாதுன்னு சொல்லுவோம் இல்லையா? அதை வந்து நம்ம தெளிய விடணும். இந்த குழம்பிய குட்டை எப்போ தெளியும் அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா நம்மளுக்கு வந்து குரு பயிற்சி ஆவார். ஆஃப்டர் வந்து உங்களுக்கு ஒரு நாலஞ்சு மாதம் கழித்து மேலே வந்து உங்களுக்கு குரு பயிற்சி ஆன உடனே அழகாக இந்த குழம்பிய குட்டை தெளிவாயிடும். அப்போ உங்களுக்கு அனைத்து காரியங்களும் ரொம்ப சிந்தாமல் சிதறாமல் பர்ஃபெக்டாக கடந்துடலாம் அப்படின்னு சொல்லுது. இந்த காலகட்டம் தொழிலில் வந்து ஒரு முயற்சி எடுக்கிறது செய்யறதுக்கெலாம் ரொம்ப பொறுமையாக இருங்க. எல்லாத்தையும் அனலைஸ் பண்ணி வைத்து கொள்ளுங்கள். உங்களுக்கு குரு பயிற்சிக்கு அப்புறம் டுவெண்ட்டி ஃபோருக்கு அப்புறம் தொழிலில் நல்ல ஒரு மாற்றம், முன்னேற்றம், ஊதிய உயர்வுடன் கூடிய உத்தியோக உயர்வு இந்த காலகட்டம் நிச்சயம் உண்டு அப்படின்னு வந்து சொல்லியாச்சு. இந்த காலகட்டம் என்ன பண்ணோன்னா, நாளில் இருக்கக்கூடிய அர்த்தாஷ்டம சனி நம்மளுக்கு வந்து நல்ல பலன்களை கொடுக்கணும். வேலை செய்யாமல் இருக்கக்கூடாது, ரொம்ப ஆக்டிவாக இருக்கணும். உங்களை வந்து ஷெட்யூல் போட்டு வேலை செய்யணும். சனி ஒரு இடத்துல வந்து சார்ஜ் எடுத்துட்டாலே நீங்கள் வந்து அங்கே சோம்பேறியாக இருக்கக்கூடாது. எவ்வளோக்கு எவ்வளோ நீங்கள் டுவெண்ட்டி ஃபோர் இன்ட்டு செவன் ஆக்டிவாக இருக்கிறீங்களோ தலைவர் உங்களுக்கு வந்து என்ன சொல்லுவார், ஒரு நித்திய வருமானம், நிரந்தர சந்தோஷத்தை கொடுக்கக்கூடியவர். ஏன்னா ஒரிஜினல் கால சக்கரத்தின் லாபாதிபதி அவரே. அப்போ எப்போ கொடுப்பாரு? பத்து என்ற கடினமான உழைப்பை போடும்போது அதற்கு சொந்தக்காரரும் அவர் தான். மகர வீட்டிற்கு சொந்தக்காரரே அவர் தான். ஒர்க்கஹாலிக் அப்படின்னு சொல்லியாச்சு. எப்போ அந்த சந்தோஷம் கிடைக்கும்? நீ கடினமாக உழைக்கும் பொழுது மகரம் என்ற ஸ்திரத்தன்மை கொண்டு அந்த இடத்துல ஒரு இறுகிய பாறை, அது அந்த ப இறுகிய பாறையை உடைக்கிறதுக்கு நம்ம என்ன பண்ணணும்? கஷ்டப்பட்டு தான் உடைக்கணும். அப்போ நல்ல வேர்வை துளி சீந்தும் வரையில் உழைக்கணும் அப்படின்னு வந்து சொல்லியாச்சு. அதனால தான் நம்ம வள்ளல் திருச்செந்தூர் முருகன் இன்றைக்கும் வேல் வாங்கும்போது அவருடைய உடம்புல அந்த அளவுக்கு வேர்வை துளி வந்து வரும். அன்னையிடமிருந்து இந்த சூரசம்ஹார போர் செய்யறதுக்கு முன்னாடி அந்த வேர்வை துளி வெளியே வந்த பிறகுதான் அவருக்கு வெற்றி என்பதே கிடைக்குது. இதனால் நம்மளுடைய முன்னோர்கள் சொன்ன பாடம், நம்மளுடைய தெய்வங்களின் தத்துவார்த்தமே அதான். நம்ம தெய்வ கதைகள்லாம் கதைகளாகவே பாத்திரக்கூடாது, நம்ம வாழ்வியலோடு ஒன்றியவை இந்த தெய்வீக கலை. இதை ஜோதிடம் நம்ம வந்து சொல்கிறோம், ஆனால் இது தெய்வீக கலை. ஜோதிடம் வந்து ஆன்மீகம், வாழ்வியல், ஜோதிடம் மூன்று முக்கண்களாக வேலை செய்யும். இப்போ வந்து விருச்சக ராசிக்கு எப்படிமா இருக்குது அப்படின்னும் பொழுது உங்களுடைய அனைத்து தடைகளும் ஆரம்பத்தில் வந்து உங்கள் குழந்தைகளுக்கு ஒரு உடல்நிலை குறைபாடு, எல்லாத்துலேயுமே ஒரு ப்ரெஷர் இருக்கும். குடும்ப உறுப்பினர்களுக்கு ஒரு உடல்நிலை குறைபாடு, இல்லை உங்களுக்கே ஒரு உடல்நிலை குறைபாடு, இதெல்லாம் வந்து இருக்கும். இதிலெல்லாம் இருந்து நீங்கள் அப்படியே வந்து என்னடா இது ஏதாவது ஒன்று பண்ண பண்ண ஒரு முட்டுக்கிட்ட வந்துடுது, தொய்வு நிலையை அடையக்கூடாது. ப்ராப்பராக ஊக்கமாக சிந்தித்து அடுத்து வரக்கூடிய காலகட்டங்களை நம்ம சிறப்பாக செயல்படணும் என்பதற்காகவே நீங்கள் இந்த காலகட்டம் மனத்தெளிவை பெறுவதற்கு மெடிடேஷன், யோகா, இறை நாமங்கள் இதெல்லாம் சதா சர்வகாலமும் சொல்லிக்கொண்டே இருங்க. குரு பயிற்சி ஆனதற்கப்புறம் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தொழிலில் மாற்றம், முன்னேற்றம், ஊர் மாற்றம், இடமாற்றம் இதெல்லாம் பக்காவாக பண்ணிக்கலாம். அதற்கு முன்னாடி எதையும் செய்ய வேண்டாம். அதற்கப்புறம் பொருளாதார வருவாய், வருவாயும் வரவும் செலவும் சரியாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். இந்த காலகட்டம் நம்ம வந்து கொஞ்சம் வரவு கொஞ்சம் ஜாஸ்தி இருக்கணுமா அப்படின்றவங்க நிறைய அன்னதானம் கொடுங்க. இப்போ ஒரு பத்து பேரை வச்சு தொழில் செய்கிறீங்கன்னா அந்த தொழிலாளர்களுக்கு ஒரு இருக்கிற இடம், வயிறார உணவு கொடுக்கும்பொழுது உங்களுக்கு லாபம் பன்மடங்கு கிடைக்கும். இல்லை நான் மாதம் தாம்மா சம்பளம் வாங்குறேன் அப்படின்றவங்க உங்கள் வருவாயில் முதல் பைசாவை எடுத்து சனினாலே நம்மளுக்கு வயதானவர்கள், ஊனமுற்றவர்கள், அந்த மாதிரி நடைபாதையோரம் வீதியோரம் இருப்பவர்களுக்கு வயிறார ஒரு உணவு வாங்கி கொடுத்துருங்க. அதே போல் ஜீவராசிகள், நம்ம வந்து இந்த காலகட்டம் வந்து ரொம்ப டிப்ரெஷனாக இருக்குது, எனக்கு எந்த இடத்துலையுமே நான் போய் இது பண்ண முடியலன்றவங்க பெட்ஸு வாங்கி வளங்க. பெட்ஸு வாங்கி வளர்ப்பதும் நம்ம நம்மளுக்கு வரக்கூடியது நம்ம வீட்டில் இருக்கிற நமக்கு நேரங்காலங்கள்லாம் சரியில்லைன்னா நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய செல்ல பிராணிகள் தான் முதலில் நம்மளுடைய தாக்கத்தை எதிர்கொள்வார்கள் அப்படின்னு சொல்லலாம். இந்த காலகட்டம் ஒரு பெட்ஸு வளர்ப்பதும் உங்களுக்கு சிறப்பான ஒரு மன மகிழ்வை தரும். மனதை மட்டும் ரிலாக்ஸாக வச்சுக்கோங்க. அடுத்து வரக்கூடிய குரு பெயர்ச்சி உங்களை சக்கபோடு போடு வைக்கும். ஏன்னா ரெண்டு ஐந்து கூடியவர் ஏழில் வந்து அமர்ந்து உங்களுக்கு சிறப்பாக லாபத்தை அள்ளித்தரப்போகிறார். உங்களுடைய முயற்சிகள் அனைத்தும் வெற்றியடையும். அதே போல ராசியை பார்த்து வலுப்படுத்தும் பொழுது தேஜஸ் அதிகமாக இருக்கும். ததாஸ்து என்ற ஒளி உங்களை வந்து எப்பொழுதும் ஊக்கப்படுத்தி கொண்டிருக்கும் அப்படின்னு சொல்லலாம். விழக்கூடிய அந்த சனி பார்வைக்கு அந்த குரு பார்வை வந்து விழும்பொழுது உங்களுடைய சோம்பல்கள், உங்களுடைய குழப்பங்கள் இதையெல்லாம் தீர்த்து உங்களை அப்படியே ஸ்டடியாக ஒரு அருமையாக உட்கார வைக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த காலகட்டம் விருச்சிக ராசிக்கு ஒரு வண்டி வாகன பழுது செலவு எல்லாம் முற்பகுதியில் வருட ஆரம்பத்தில் ஒரு உடல்நிலை குறைபாடு, இல்லை குடும்ப உறுப்பினர்களுக்கான குறைபாடு, இல்லை குழந்தைக்கான குறைபாடு, இப்படி நல்லா ஒரு பல பிரச்சனைகளை சிக்கி சின்னாபின்னமானாலும் உங்களுக்கு படிப்படியாக மாற்றங்கள் தெரியும். இல்லத்தரசிகள் கேட்கவே வேண்டாம். அம்மா யாரை அம்மா பார்க்குறது, ஏன் உடல்நிலையை பார்க்குறதா, இல்லை என்னுடைய கணவருடைய குடும்பத்தாரை பார்க்குறதா, இல்லை எங்கள் அம்மா வீட்டில் பார்க்குறதா அப்படின்னு இந்த விருச்சிக ராசி அலமோதும். மாமியார் விட்டையும் விட்டு கொடுக்க முடியாது, அம்மா விட்டையும் விட்டு கொடுக்க கொடுக்க முடியாது. நல்லா கவனிச்சுக்கோங்க. உங்களுக்கு எங்கேயுமே வந்து நம்மளுக்கான ஒரு அங்கீகாரம் கிடைக்கல, செய்யலை, செலுத்துன இடத்துல அன்பு வரலன்னா நீங்கள் ரொம்ப அலைப்பாயக்கூடாது. விருச்சகம் வந்து ரொம்ப அன்பை தேடக்கூடிய ராசி. இது வந்து பயங்கரமான ஒரு ஆர்மி ஃபோர்ஸ் ராசினே சொல்லுவேன். இது கீழ் செவ்வாய், செவ்வாயிலேயே இது ஒரு கீழ் செவ்வாய். ஒரு விஷயத்தை வந்து ஆழ்ந்து அடிநுனி வரை போகிற வரைக்கும் இது விடாது. இது என்ன பண்ணோன்னா இது ரொம்ப அன்பை எதிர்பார்க்கும். இதுக்கு நம்பிக்கையாக மட்டும் நம்ம நடந்துட்டோம்னா இது வந்து நம்மளுக்கு ஒரு மிகப்பெரிய முப்படை உடைய ஒரு ஃபோர்ஸை வந்து நம்மளுக்கு ஒரு அந்த அன்பை வந்து நம்மளுக்கு தரும். அதனுடைய உயிரை கூட போக்கி நம்மளுக்கு நம்ம பாதுகாக்கும். ஏன்னா தேள் வந்து அது வயிறு வெடித்து தான் பிரசவிக்கும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அந்த மாதிரி மற்றவர்களிடம் அன்பை எதிர்பார்க்கணும். இவங்க வந்து இவங்ககிட்ட நம்பகத்தன்மையை வாங்கிட்டா மட்டும் போதும், அவர்களுக்காக இவர்கள் உயிரை கூட கொடுப்பாங்க. இந்த காலகட்டம் நீங்கள் ரொம்ப அன்பையெல்லாம் எதிர்பார்த்து ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸில் ஆனீங்கன்னா முதல்ல தைராய்டு வர்றதுக்கு ஆளாகக்கூடியவர்கள் இந்த விருச்சிக ராசிக்காரர்கள். இதில் இருக்கக்கூடிய அனுஷமாகட்டும், விசாகமாகட்டும், நம்மளுக்கு ரேவதி ஆகட்டும், ரேவதின்ற கேட்டை நட்சத்திரமாகட்டும், புதனுடைய நட்சத்திரம். நீங்கள் என்ன பண்ணோம், மற்றவங்களுக்கு ஆறுதல் சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த கேட்டை கிட்ட வந்து வஜ்ராயுதமும் நம்மளுக்கு வந்து தேவேந்திரனுடைய வஜ்ராயுதமும் நம்மளுக்கு ஐராவத யானையும் உங்ககிட்ட இருக்குது. நீங்கள் உங்களை நம்மளுக்கு என்ன பண்ண போகிறோம், நம்ம வாழ்க்கை என்ன பண்ணணும், உங்களை பற்றி கவலைப்படாதீங்க. உங்களை சுற்றி இருப்பவர்கள் யாரானா கஷ்டப்பட்டா கவலையப்படாத, நான் இருக்க உன்னை பார்த்துக்கிறதுக்கு அப்படின்னு சொல்லும் பொழுது உங்களுக்கு ஆத்ம காரகணம் ஆன்ம காரகணம் ஆகிய சூரியன் உங்களுக்கு பாசிட்டிவாக உங்களுக்கு செயல்பட்டு உங்களுக்கு வருமா வரக்கூடிய கர்மாக்களை அவர் போக்கிடுவார். ஏன்னா பத்தாம் அதிபதிக்குரியவரே உங்களுக்கு சூரியன். அதனால் உங்களுடைய கர்மாக்கள் அவர் குறைத்துட்டு விடுவார். மற்றவங்களுக்கு வந்து நான் இருக்கிறேன் கவலைப்படாத அப்படின்னு ஒரு மாரல் சப்போர்ட் கொடுக்கும்பொழுது உங்களை வந்து நீ வந்து நீங்கள் வந்து தற்காத்து கொள்வதற்கும் உங்களை புதுப்பித்துக் கொள்வதற்கும் இது ரொம்ப சிறப்பாக இருக்கும்னு சொல்லலாம். மாணவர்களுக்கு நீங்கள் நினைத்தபடியே கல்வி, இடமாற்றம், ஊர் மாற்றம் இதெல்லாம் கிடைச்சாலும் அங்கேயும் ஒரு சிறு சிறு பிரச்சனைகள் இருக்கும். இதெல்லாம் வந்து ஃபேஸ் பண்ணக்கூடிய ஒரு புத்தி சாதுரியத்தை குரு அதுக்கப்புறம் கொடுத்துவார். இதற்கு முன்னாடியே வந்து ஒரு வெளியூர் பயணம், ஒரு ஸ்கூல் மாற்ற போகிறேன், ஒரு நான் வந்து வெளிநாட்டு கல்விக்காக போகிறேன்றதுக்கெல்லாம் ஒரு நல்லா விசாரித்து நீங்கள் அதெல்லாம் ரெடி பண்ணிக்கோங்க. எங்கேயுமே வந்து சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி மாற்றிக்கொள்வதற்கு உங்களை தயார்படுத்தி கொள்ளுங்கள். அதற்கான ஒரு சிறப்பான அறிவை வந்து பக்குவத்தையும் குரு உங்களுக்கு பின்னாளில் டிரான்சிட்டில் வந்து கொடுத்துருவாரு அப்படின்னு சொல்லலாம். திருமணம் நடக்கும். இதுக்கு முன்னாடி திருமணம்லாம் இழுபறியாக இருக்குதுன்னா உங்களுக்கு டுவெண்ட்டி ஃபோர் மேக்கு அப்புறம் திருமணம், குழந்தை பாக்கியம், இது வரைக்கும் வைத்தியம் பார்த்து கொண்டிருக்கிறோமா அப்படின்னு இருக்கலாம். இந்த காலகட்டம் நல்ல சிறப்பான மருத்துவமே கிடைக்கும். பிறப்பு ஜாதகத்திலேயே உங்களுக்கு வந்து குரு கேதுவோட தொடர்பு கொண்டிருக்குது, ராகு கூட தொடர்பு கொண்டிருக்குது, குழந்தை பிறப்பு தடையாக இருக்குன்னா குருவாயூருக்கு சென்று வாருங்கள். குருவாயூருக்கு சென்று வரும்பொழுது உங்களுக்கு குழந்தை பிறப்பும் இருக்கும். இல்லை நீண்ட காலமாக நாங்கள் நோய்வாய்ப்பட்டிருக்கோம், ஒரு பிணியால் ப பிடிக்கப்பட்டிருக்கிறோம் அப்படின்றவங்க கூட குருவாயூர் சென்று வாங்க. அங்கே சிகப்பு மணி கொடுப்பாங்க. அந்த சிகப்பு மணியை வந்து வயிற்றுல நம்ம அதை உருட்டி அங்கே போடுற வழக்கம் இருக்குது. அதை அங்கே எப்படி பண்ணணும்னு அந்த ப்ரொசீஜரை கேட்டுக்கோங்க. அந்த மாதிரி செய்யும்பொழுது உங்களுடைய நோய்களும் தீரும் அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த காலகட்டம் விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு சென்ற ஆண்டை விட இந்த ஆண்டு மிக சிறப்பாக இருக்கும். ஆஃப்டர் மேக்கு அப்புறம் அப்படின்னு வந்து சொல்லலாம். உங்களுக்கு தொழிலாகட்டும், தொழிலில் நல்ல ஒரு பதவி உயர்வுடன் ஊதிய உயர்வு, திருமணம், வேலைவாய்ப்பு, குழந்தை பேறு, எல்லா விதமான பிரச்சனையிலிருந்து நீங்கள் வெளிப்பட்டுலாம். அதற்கு முன்னாடி பணம் கொடுக்கல் வாங்கல், வாய் வார்த்தை, ஜாமீன் போன்ற விஷயங்கள்லேருந்து கடன் வாங்குற விஷயத்துலேருந்து அனைத்து விஷயங்கள்லையும் கொஞ்சம் கவனமாக இருங்க. உங்களுடைய விருப்பங்கள் எல்லாமே நிறைவேறக்கூடிய காலம் உங்களுக்கு ஒரு நாலு மாதம் கழித்து அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த காலகட்டம் விருச்சிக ராசி நான் வந்து இறை வழிபாட்டை மேற்கொள்ளணும். பழமுதிர் சோலையில் இருக்கக்கூடிய முருகனை வழிபடுவது ரொம்ப சிறப்பு. அங்கே குடும்பத்தாரோடு ரொம்ப அனுகிரகமாக நல்லா பலமாக வந்து உட்கார்ந்துருப்பார். ஏன்னா அம்மா அப்பா தாய் மாமான்னு எல்லாரையும் கடந்து மலை மேலே உட்கார்ந்துருக்கக்கூடியவர் அங்கே முருகன் அப்படின்னு வந்து சொல்லலாம். ரொம்ப அருமையான தலம். உங்களுடைய மூன்று சக்திகளையும் பெற்று, இச்சா சக்தி, கிரியா சக்தி, ஞான சக்தின்னு சொல்லிட்டு மூன்று சக்திகளையும் பெற்று அங்கே ரொம்ப மனமகிழ்வாக இருக்கக்கூடிய இடம். அதனால்தான் அந்த முருகன்கிட்ட வந்து நீங்கள் வேண்டுதல் வைக்கும்பொழுது உங்களுடைய விருப்பங்கள் அனைத்தும் நிறைவேறும் அப்படின்னு வந்து சொல்லலாம். காரிய தடை இருக்குது, ரொம்ப இதுவாக இருக்குதுன்றவங்க சித்தர் ஜீவ சமாதி வழிபாடும் உங்களுக்கு வாராகி அம்மன் வழிபாடும் ரொம்ப சிறப்பான பலன்களை தரும் அப்படின்னு வந்து சொன்னால் உங்களுக்கு இது வந்து மிகையே கிடையாது. இந்த வருடம் விருச்சக ராசிக்கு விருப்பங்களை நிறைவேற்றி கொள்ளலாம். தெளிவான மனநிலையுடன் இருக்கும் பொழுது அதற்கு நம்ம இறைவனை தான் பற்றி கொள்ளணும். விருச்சகம் விறுவிறுப்பாக முன்னேறும் ஒரு நாலு மாத காலம் பொறுமையாக இருந்தால் அப்படின்னு தாராளமாக சொல்லலாம். இந்த பலன்கள்லாம் கோள்களின் கோச்சார நிலையை வைத்து சொல்லப்பட்டிருக்கு. உங்கள் சுய ஜாதகத்தில் இப்போ என்ன தசாபுதி நடக்குது, அது எதற்காக உங்களுக்கு ஊக்கப்படுத்துது, திருமணம் குழந்தை பாக்கியத்திற்கா இல்லை பொருளாதார முன்னேற்றத்திற்கா என்பதெல்லாம் உங்கள் சுய ஜாதகத்தை ஆய்வு செய்வதன் மூலம் மட்டுமே நாம் தெல்ல தெளிவாக அறிந்து கொள்ள முடியும். விருச்சிக ராசியில் இருக்கக்கூடிய முதியவர்களுக்கு நான் நல்லா ஒரு பொருளாதாரத்தில் இருக்கிறேம்மா, எனக்கான ஒரு ஃபேமிலி பேக்ரவுண்ட் ரொம்ப சிறப்பாக இருக்குது, எதுலேயும் எனக்கு கவலை இல்லைன்றவங்க நீங்கள் மேற்கொண்டு ஏதாவது வந்து பயணிக்கலாம்னாலும் ஒரு வேலை பார்க்குறனாலும் தாராளமாக செய்யுங்க. அது மட்டும் இல்லை, இந்த காலகட்டம் தசாபுத்திலாம் சிறப்பு இல்லைன்னா உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் கூ கூடுதலாக கவனம் எடுத்துக்கோங்க. இருதய சம்மந்தப்பட்ட தொந்தரவு, ஒரு சிலருக்கு வந்து ஏற்கனவே ஒரு நம்மளுக்கு பிபி சுகர் இருக்கிறவங்க, ஒரு நீண்ட கால மருத்துவம் எடுக்கிறவங்க, அதே போல் படிகளில் ஏறும்போது கவனமாக இருக்கணும், கொஞ்சம் தடுக்கி விழுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இதெல்லாம் கொஞ்சம் கவனமாக இருப்பது ரொம்ப சிறப்பு. உணவு பழக்க வழக்கங்கள்லையும் உடற்பயிற்சியிலையும் காலார நடந்துட்டு வந்துடுங்க. நடந்துட்டு வரும்போது உங்களுடைய உள்ளமும் உடல் ஆரோக்கியமும் ரொம்ப சிறப்பாக இருக்கும். பாரம்பரிய உணவு வகைகளை எடுத்துக்கொள்ளும் பொழுது உங்களுக்கு இன்னும் வந்து மனதளவிலும் உங்களுடைய உடல் அளவிலும் முன்னேற்றத்தை, ஆரோக்கியம் அதிகப்படியாக சிறப்பாக இருக்கும். ஸ்பைசி ஃபுட் இதெல்லாம் வந்து தவிர்த்துடுங்க. அடிக்கடி வந்து வார்ம் வாட்டர் குடிப்பது உங்களுடைய மனதிற்கும் உடலுக்கும் சிறப்பாக இருக்கும். இதெல்லாம் வந்து ஒரு கிரக ஆக்டிவேஷன்ஸு. இதெல்லாம் உங்களுக்கு என்ன சொல்கிறது, இதெல்லாம் சொல்கிறதெல்லாம் உங்களுக்கு எல்லாமே வாழ்வியல் பரிகாரங்களோடு உங்களுக்கு இறை வழிபாடும் உங்களுக்கு அதற்கான காலகட்டங்கள் எப்படி இருக்க போகுதுன்றதெல்லாம் தெளிவாக பிரித்து பிரித்து கொடுக்கப்பட்டிருக்கு. அதனால் இதெல்லாம் முறையாக பின்பற்றுங்க. எப்பவும் ஏழை எளியவருக்கு ஒரு எட்டு பேருக்கு நீங்கள் வந்து ஒரு சாப்பாடு, பெட்ஷீட்டு, கொடை, செருப்பு அப்படின்னு தாராளமாக வாங்கி கொடுக்கலாம். வசதி இருக்கிறவர்களுக்கு ஒரு சனிக்கிழமை அன்றோ சனியின் நட்சத்திரமான பூசம், அனுசம், உத்திரட்டாதியிலும் தாராளமாக வழங்கலாம். உங்களுக்கு ஏமா எங்களுக்கு அந்தளவுக்கு எங்களுக்கு வசதி வாய்ப்பு இல்லைன்றவங்க கடன் வாங்கிலாம் இந்த பரிகாரம் செய்யணுன்ற அவசியம் கிடையாது. வாயில்லா ஜீவன்களுக்கும் நடப்பாதையோரம் இருப்பவர்களுக்கும் உங்களால் முடிந்த ஒரு என்ன சொல்கிறது, ஒரு பிஸ்கெட்டு எதுவோ உங்களால் முடிந்த அவங்களுடைய பசி ஆறுறதுக்கு கொடுக்கும் பொழுது, இல்லை ஒரு உடல் உழைப்போ, இல்லை ஒரு அறிவு சார்ந்த ஒரு ஒரு நம்ம ஒரு ஆலோசனை சொல்லுவதோ, இல்லை வழிகாட்டியாக இருப்பதோ, நான் இருக்கிறேன்ற ஒரு மாரல், நான் அதுதான் சொல்லியிருக்கேன், மாரல் சப்போர்ட் தரும்பொழுது உங்களுக்கு அனைத்து விதமான செயல்பாடுகளும் சிறப்பாக நடைபெற்று வாழ்க்கையில் ஒரு ஸ்டெப்பு நீங்கள் தாராளமாக முன்னேறலாம்.
ஜாதகம் பார்க்க விரும்பும் அன்பர்கள் இந்த எண்ணிற்கு ஒரு மெசேஜ் செய்யுங்க. தங்களுக்கான விவரங்கள் அளிக்கப்படும். அப்பாயின்மெண்ட் பெற்றுக்கொள்ளலாம். ஜாதகம் சிறந்த முறையில் கணித்து பார்த்து தரப்படும். வாஸ்துப்படி வீடு கட்ட பிளான்கள் போட்டு தரப்படும். வாஸ்து பார்த்து தரப்படும். நியூமராலஜி படி பிறந்த குழந்தைகளுக்கு பெயர் வைத்துக் கொள்ளலாம். உங்கள் தொழிற்சாலை நிறுவனங்களுக்கும் பெயர் வைத்து உங்கள் வாழ்வை வளமாக்கிக் கொள்ளலாம். சுபமுகூர்த்த நாட்கள் குறித்து தரப்படும். அவரவர் சேவைக்குண்டான கட்டணத்தை செலுத்தி சிறப்பான சேவைகளை பெற்று வாழ்வை வளமாக்கிக் கொள்ளுங்கள். மற்றும் ஒரு சிறப்பான பதிவில் சந்திக்கும் வரை தங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது ஆதித்ய சொர்ணலக்ஷ்மி. மிக்க நன்றிகள். நற்பவி நற்செழி. வாழ்க வளமுடன், வாழ்க வளத்துடன். ஜாதகம் பார்க்க விரும்பும் அன்பர்கள் இந்த எண்ணிற்கு ஒரு மெசேஜ் செய்யுங்க. தங்களுக்கான விவரங்கள் அளிக்கப்படும். அப்பாயின்மெண்ட் பெற்றுக்கொள்ளலாம். ஜாதகம் சிறந்த முறையில் கணித்து பார்த்து தரப்படும். வாஸ்துப்படி வீடு கட்ட பிளான்கள் போட்டு தரப்படும். வாஸ்து பார்த்து தரப்படும். நியூமராலஜி படி பிறந்த குழந்தைகளுக்கு பெயர் வைத்துக் கொள்ளலாம். உங்கள் தொழிற்சாலை நிறுவனங்களுக்கும் பெயர் வைத்து உங்கள் வாழ்வை வளமாக்கிக் கொள்ளலாம். சுபமுகூர்த்த நாட்கள் குறித்து தரப்படும். அவரவர் சேவைக்குண்டான கட்டணத்தை செலுத்தி சிறப்பான சேவைகளை பெற்று வாழ்வை வளமாக்கிக் கொள்ளுங்கள். மற்றும் ஒரு சிறப்பான பதிவில் சந்திக்கும் வரை தங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது ஆதித்ய சொர்ணலக்ஷ்மி. மிக்க நன்றிகள். நற்பவி நற்செழி. வாழ்க வளமுடன், வாழ்க வளத்துடன், வாழ்க நிறைவுடன்.